கிரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்கள். அண்மையில் வந்த ஒரு திரைப்படத்தில் ஒரு முதியவர் வந்து இறந்து போயிடுறார். அப்போ வந்து அவரோட ஆணுறுப்பு வந்து பெரிதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு நிறையா காமெடியாக ஒரு நல்ல படம். இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எப்போ வந்து ஆணுறுப்பு பெருசாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராவது ஒருவர் உடலுறவுக்காக வேண்டி உணர்ச்சிகளை தூண்டுறதுக்கு மாத்திரைகளை எடுத்துக்கொண்டால் உயிரோடு இருக்கும்போது, அவங்க நார்மலாக இருக்கும்போது உடலுறவுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த உறுப்பு வந்து பெருசாக இருக்கும். அதே நேரம் இறந்ததுக்கப்புறம் அவங்களோட ஆணுறுப்பு பெரிதாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்றால் அவரோட இதய துடிப்பு இருக்காது, அவருக்கு ரத்த ஓட்டம் இருக்காது. அப்படி இருக்கும்போது அந்த உறுப்போட அளவு வந்து பெரிதாகவே இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்படியே ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ஸில் இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டிசால்வ் ஆகி நார்மலுக்கு வந்துடும். ஸோ பொழுதுபோக்குக்காக இதை நம்ம வந்து எடுத்துக்கலாமே தவிர, ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே தவிர, இதை வச்சு ஆராய்ந்து போய் நம்ம டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு பொதுமக்கள் அவேர்னஸ் இல்லாமல் தேவையில்லாமல் யோசிக்க வேண்டிய நெசசிட்டி கிடையாது.